Welcome back to JegaVaishu channel. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் saree நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 சாரிக்கு மேலே நம்ம வந்துட்டு சேல் பண்ணியிருக்கோம். இந்த சாரிக்கு இன்னுமே வந்துட்டு மவுசு குறையலன்னு தான் சொல்ல முடியும். சொல்லப்போனால் ஒவ்வொரு கலர்லேயும் இப்போ 100 100 பீஸ் நம்மக்கிட்ட வந்து ஹேண்ட் ஸ்டாக் வச்சுருக்கேன். இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த லாஸ்ட் டைம் வந்து இந்த ஒரு க்ரீன் கலருக்கு அவ்வளோ பேர், அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் அடி தூளாக போச்சுங்க. எல்லாரும் கேட்டீங்க, அக்கா அது பிளாக் கலருக்கு அந்த ஒரு ப்ளவுஸாக கேட்டீங்க. கிடையாதுங்க, தனியாக இருக்குது ப்ளவுஸு. நான் அதையும் காட்டிடுறேன். மொத்தத்தில் வந்து இப்போ 2-3 கலர் இப்போ லான்ச் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் கேட்ட எல்லா கலரும் இருக்குது, சரிங்களா? இருங்க, ஒன் பை ஒன்னாக காட்டிடுறேன். இப்போ நான் ரெண்டாவது டைம் கொண்டு வந்து அந்த saree வந்து நாங்கள் ஷோவே பண்ணலை, இருந்தாலும் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோலேருந்து எல்லாரும் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இங்கெல்லாம் பாப்பா இங்கே வாடா. இங்கே அதாவது இதில் ஒரு 50 பீஸ் போட்டிருந்தோன்னா பிளாக்ல இவ்வளோ தான் இருக்குது. இந்த ஒரு க்ரீனில் பார்த்தீங்கன்னா இப்போ முடிய போதுங்காட்டி திருப்பி ஆர்டர் பண்ணிட்டேன். இங்கே இருக்குது பாருங்கள் க்ரீனு, திருப்பி இப்போ ஆர்டர் பண்ணிட்டேன். ஏன்னா இது முடிய போகுது. நேற்று தான் ரெட் கலர் வந்துச்சு. இந்த ரெட்டு, இது வந்து purple, wine colour, red colour, ink blue.
wine.
எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில். இன்னும் ஒரே ஒரு கலர் தாங்க வராமல் இருக்குது. மாம்பழ கலர் மட்டும் தான் இன்னும் வராமல் இருக்குது. மாம்பழ கலர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 டேஸ் டைம் கேட்டிருக்காங்க. 10 நாளில் வந்துடும். ஸோ அதுக்காக மட்டும் தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லா கலரும் வந்துடுச்சு, சரிங்களா? வெறும் 499 ரூபா. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கேன், சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கேன். ஏன் நல்ல ஒரு சப்போர்ட்டுங்க. இந்த ஒரு சாரீலாம் அவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ இந்த கலர்ஸ் மட்டும் இது பிரிச்சு செம கலருங்க, பர்பிள். கண்டிப்பாக இந்த கலர் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கேன். பர்பிள் கலர் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்கு. என்னடா
செம்ம சூப்பராக இருக்குக்கா.
பர்பிள், இந்த ஒரு இங்க் ப்ளூ. இந்த சாரீக்கெலாம் அவ்வளோ என்கொயரி எங்களுக்கு. சொல்லப்போனால் எல்லா கலருங்க, இது மட்டும் கிடையாது. இந்த சாரியில் வந்த எல்லா கலருமே சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இது வந்து ரெட் கலருங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் உங்களுக்கு saree ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு saree. Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி ஒரு மாதிரி ஸ்டோன் மாதிரி, ஸ்டோன் கூட கிடையாது, வந்து ஒரு கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு saree ஃபுல்லாகவே கொடுத்துட்றாங்க, சரிங்களா? ப்ளவுஸ் இப்படி தான் இருக்கும். வெறும் 499 தான். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ஒரு ஒயின் கலர்னு சொல்லலாம். இந்த கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் எல்லா கலருமே இந்த சாரியில் என்னவோ தெரியல எனக்கு, இந்த சாரியில் இதுதான் அதுதான் இல்லை, இதில் எல்லா கலருமே செம்ம ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு நாவல் பழ கலருங்க, அப்படி தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர்ஸ் நீங்களே பாருங்களேன், பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு.
அதுலேயும் எங்ககிட்ட அதிக செம்ம ஃபாஸ்ட் மூவிங் இந்த ராமா கிரீன் சாரீ நான் கொண்டு வந்து ஒரு 100 பீஸ் கொண்டு வந்திருப்பேன்.
வாவ்.
அந்த சாரீ எல்லாம் போயிடுச்சு. இந்த சாரீ மட்டும் இப்போதைக்கு காட்டாதீங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஏன்னா இப்போ ஏன் நான் காட்டுறேன்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த சாரீ இப்போ திரும்ப வந்துடும். ஒரு 100 பீஸ் போட்டிருக்கேன். அவங்க 50 தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 50 பீஸ் மட்டும் வரும், சரிங்களா? அதனால தான் நம்பிக்கையாக காட்டுறேன். நான் சொல்லியே வச்சிட்டேன், ப்ளீஸ் இந்த கலரை மட்டும் காட்டாத காட்டாத.
சரிங்க.
என்னன்னு தெரியல, இந்த ஒரு கலர் பார்த்தீங்கன்னா கட்டுனாதாங்க சாரீக்கு அழகேவும். நீங்கள் எல்லாரும் நமக்கு இந்த கலர் அடிக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா கலருமே எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, வேறு லெவல் கலர். உங்களுக்கே தெரியும், பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்டிங்கான ஒரு கலர் தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்கு, பிங்க்கு, மெரூனு, மொத்தம் 8 கலர்ஸ் லான்ச்சிங், சரிங்களா? எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா? க்ரீன் கலரில் வந்து இந்த டைம் வந்து மெஹந்தி க்ரீன் கொண்டு வந்தேன். போன டைம் வந்து டார்க் க்ரீன் போட்டிருப்போம், அதுவும் வந்துருச்சு. டார்க் க்ரீன் இருக்குதுங்க, மெஹந்தி க்ரீன் இருக்குது. எல்லா கலரும் நான் சும்மா சொல்லலைங்க, எல்லா கலருமே சூப்பராக இருக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பிங்க்கு. பிங்க்குமே சூப்பராக நல்ல ஃபாஸ்ட் மூவிங்னு சொல்லலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்துச்சு. இதெல்லாம் எதுரா?
காலியாயிடுச்சு.
ஆமாம், இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வீடியோவே போடல.
பிங்க்கு.
இதுக்கு நான் வீடியோ ஃபஸ்ட்டு போடவே இல்லை. ஃபஸ்ட்டு போட்டதை வச்சு அந்த ஒரு வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்டு கேட்டு வந்தீங்க இல்லையா? ஒவ்வொரு கலருக்கும் 50 50 பீஸ் போட்டு எல்லாமே முடிஞ்சிட்டு இவ்வளோ தான் இருக்குது. இதுக்கப்புறம் இப்போ நான் புதுசாக கொண்டு வந்தேன். இந்த ஒரு கலர் காலையில் தான் எல்லாமே எடுத்து அடுக்கி வச்சோம். இதில் ஒரு 50, இதில் ஒரு 50, இதில் ஒரு 50, இதில் ஒரு 50, சரிங்களா? மொத்தம் வந்து 50 50 பீஸ் போட்டிருக்கோம். அது போக இப்பயும் கலருக்கு வந்திருக்கு. ஸோ இந்த கலர்ஸ் தான் pink, so pink, mehndi green, ஒரு பிளாக்கு. ஸோ பிளாக்ல செம்ம கலருங்க இது. லாஸ்ட் டைம் போட்டிருப்பேன் இந்த சாரியில், அவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னா. நான் வந்து ப்ளவுஸ் மட்டும் தைக்கலைங்க நான். அது யாருக்காச்சும் கொடுக்கலாம் இல்லையா? நாமளே எல்லாமே தைச்சி தைச்சி போட்டேன் எப்படி. இதில் பார்த்தீங்கன்னா ராமா க்ரீன் இருக்குது, பர்பிள்ங்கிற பார்த்தீங்களா நவாப்பழ கலர் இருக்குது, ரெட்டு இருக்குது, ஏப்பா இங்க் ப்ளூ இருக்குது, அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் இருக்குது. ஓகே, வளைச்சி வளைச்சி எடுத்துட்டு இருக்கா ஒருத்தி. ஸோ இதில் மொத்தம் வந்து எத்தனை கலர் பாப்பா? 1 2 3 4 5 6 7 8, இன்னொரு கலர் இருக்கு இங்கே.
9 கலர். அது பிளாக் இல்லை,
பிளாக் ஆடாது இந்த சாரிங்க.
அது பிளாக்குக்கா? அது பிளாக்
நான் ஒரு கலர் மட்டும் காட்ட மறந்துட்டேன், மெரூன் கலர். இதுவுமே நல்ல ஒரு மூவிங்னே சொல்லலாம். இதுதான் போயிட்டே இருக்கு.
மேலே இருக்கு.
ஒரு 50 பீஸ் போட்டிருந்தோம், அதுவுமே போயிட்டு தான் இருக்குது. இந்த சாரியில் வந்து எல்லாரும் காட்டுவாங்க 3-4 கலர்னு சொல்லிட்டு, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 கலர் கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? இது ஒரு மெரூனு. டோட்டல் கலர்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. சரிங்களா? ஸோ சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கையில் பிடிக்க முடியல, சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. பிளாக் கலரும் கொண்டு வந்துட்டேன். தங்கம் க்ரீன் வந்திருக்க மாட்டேங்குதா? இந்த க்ரீன்றா?
மெஹந்தி கிரீன்.
மெஹந்தி தானா?
மெஹந்தி தான்க்கா இருக்கு. டார்க் கிரீன் இல்ல.
டார்க் க்ரீன் போடல.
நெக்ஸ்ட் டைம் இப்போ ஒரு 10 டேஸில் வந்துடும்க்கா.
டார்க் கிரீனும் எல்லோ ஆர்
லாஸ்ட் டைம் வந்து நான் ஒரு கொஞ்சம் டார்க் க்ரீன் போட்டிருந்தேன், அந்த கலர் இல்லைன்னு சொல்லிட்டோம். ஆனால் திருப்பி இந்த கலர் போட்டோம், இந்த கலர் நல்லா நல்லா மூவிங் ஆயிடுச்சு. ஸோ ஏன்னா இதில் எல்லா கலருமே நல்லா இருக்குங்க.
இதுவும் நல்லா தான் இருக்கு.
சரிங்களா? கேட்டதுனால தான் கொண்டு வந்திருக்கேன். சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. வெறும் 499 ரூபா தான். சரிங்களா? அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த ஒரு ஷிப்பிங்ல, அதாவது ஷிப்பிங் ஃப்ரீலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏப்ரல் 14, அதாவது நம்மளுடைய தமிழ் நியூ இயர் வரைக்கும் மட்டும்தான் நமக்கு ஃப்ரீ ஷிப்பிங். ஏகப்பட்ட சாரீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கேன். இது நம்மளுடைய பொட்டிக் தான். நான் இதோட வீடியோ நெக்ஸ்ட் இதெல்லாம் நான் காட்டுறேன். இப்போதைக்கு இந்த vlog-ஓட நான் முடிச்சுக்க போகிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் அம்பானி சாரி, ஜோதிகா மேம் சாரி, காதி காட்டன்லாம் உங்களுக்கு எவ்வளோ வேணால் பல்காக தூக்கிட்டு வந்திருக்கோம். சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில். காதி காட்டன்லாம் வெறும் 699 ரூபா. அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு கலம்கரி ப்ளவுஸோடே வந்துடும். எல்லாரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம்.
ம்.
சரிங்களா? ஸோ இந்த சாரீ இப்போ இருக்குது. ஓகே, மொத்தம் வந்து 9 கலர்ஸ் இருக்குங்க. சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. வெறும் 499 ரூபா தான். யாருக்கெல்லாம் வேணும் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.